योगी जी मुझे थोड़ा सा अजीब लग रहा है कि एक योगी से एक मैन से मैं प्यार मोहब्बत इश्क की बात कर रहा हूं <laughs> लेकिन कुछ मामला ही ऐसा है योगी आदित्यनाथ प्यार मोहब्बत पर पाबंदी लगाना चाहते हैं आपने लव जिहाद का सवाल उठाया है हां लव जिहाद के खिलाफ मैं पिछले दस सालों से बोल रहा हूं कि लव जिहादी हटा दीजिए पारंगे लव जिहाद इन देशत्व के더라ने इन देशतन कलाचारतु के더라ने ஒரு சர்வதேச சூழ்ச்சி இந்த சூழ்ச்சி குறித்து நாம் பேசல உத்தரப்பிரதேச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி ஆறுல உத்தரப்பிரதேச அரசுக்கு ஒரு அறிவுறுத்தல் அளிச்சுது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஹிந்து பெண்கள் ஏன் இத்தனை வேகமா கடத்தப்படுறாங்கன்னு கேட்டுச்சு ஆனா இது உத்தரப்பிரதேசத்தோட நின்று போயிடல ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கேரள உயர் இது தொடர்பா அங்க இருக்கிற அரசுக்கு ஒரு அறிவுறுத்தலை கொடுத்துச்சு அதாவது நான்கு ஆண்டுகளில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்து பெண்கள் கடத்தப்படுவது மர்மமா இருக்கே இது என்ன கர்நாடக உயர்நீதிமன்றமும் இது தொடர்பாக அறிவுறுத்திச்சு இது ஏன் சிஐடி புலனாய்வு செய்யப்படலைன்னு திடீர்னு ஏன் இந்து பெண்கள் காணாம போறாங்க கடத்தப்படுறாங்க அவங்களுக்கு என்ன ஆகுது இது வெறுமனே இரண்டு நபர்களுக்கு இடையேயான பரஸ்பர காதல்னா பிரச்சனையே இல்லை காதலிக்கட்டும் பரஸ்பர சம்மதத்தோடு செஞ்சுக்கிட்டோம் ஆனால் வஞ்சனை சூது காரணமாக கூடாது ஏமாற்றினால இல்லை ராஞ்சியில் நடந்ததாகட்டும் மேரட்டில் நடந்ததாகட்டும் ஹரியானாவில் நடந்ததாகட்டும் இந்த மாதிரியான கெட்ட நடவடிக்கையை ஜிஹாதுங்கிற பெயரால் இந்தியா மேலே திணிக்கிற முயற்சிகள் நடக்குது அதை நாம் எந்த வகையிலையும் ஏற்றுக்கவே முடியாது अजीब बात नहीं है कि अगर हिंदू मुसलमान लड़के के साथ भाग जाए तो लव जिहाद और अगर किसी मुस्लिम लड़की से हिंदू लड़का शादी कर ले तो ज़िंदाबाद कहते हैं यह डबल स्टैंडर्ड क्या है डबल तो स्टैंडर्ड नहीं है और हिंदू पर्यायनों डर मुस्लिम पेंट पौना नस्मना तनोंडा समूह आपादगा पटाहा पड़ा ஹிந்து பையன் ஒரு முஸ்லிம் பெண்ணை மணக்கும்போது அவன் ஒருவனுக்கு ஒருத்திங்கிற வாக்க கடைப்பிடிக்கிறான் அவளுக்கு சமூக பாதுகாப்பிற்கான உத்தரவாதத்தை அளிக்கிறான் இஸ்லாம் இது மாதிரியான உத்தரவாதத்தை அளிக்குமா அளிக்காது அங்க அவகிட்ட அங்க இதெல்லாம் நடக்கிறதுக்கு பின்னால ஒரு பெரிய சர்வதேச சூழ்ச்சி கும்பல இருக்குங்க லவ் ஜிஹாதுங்கிற பெயர்ல இதுக்கு பேக்கேஜ் அறிவிக்கப்பட்டிருக்கு ஹிந்து பெண்கள் கடத்தப்படணும் அவங்க கிட்ட வலுக்கட்டாயமா தவறா நடக்கிறது அவங்க வாழ்க்கையை நாசப்படுத்துறது அதுக்கு என்ன பல்வேறு பேக்கேஜுகள் வெளியாயிருக்கு எல்லாம் ஏமாத்து வேலை ஏன் முதல்ல உண்மையான பெயரை சொல்றது இல்ல உங்க சரியான பெயரை சொல்லுங்க ஏன் குட்டு பப்புன்னு எல்லாம் போலி பெயர்களால சமூகத்தை முட்டாளாக்க பாக்குறீங்க சரியான பெயரால வெளிப்படுத்திக்கோங்க நமக்கு காதல் மேல ஆட்சேபணம் இல்ல ஆட்சேபணம் என்னன்னா லவ் ஜிஹாத் தேசத்துக்கு எதிரான சர்வதேச சூழ்ச்சி இதை நான் மட்டும் சொல்லல ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல கேரளத்தோட கம்யூனிஸ்ட் முதலமைச்சர் கே எஸ் அச்சுதானந்தனும் கூட இதை சொல்லி அதாவது கேரளத்தில் லவ் ஜிஹாத் கேரளத்தை ஒரு முஸ்லிம் பெரும்பான்மை மாநிலமாக்குற சதியோட ஒரு பகுதி தான் சொல்லி ஒரு கம்யூனிஸ்ட் முதலமைச்சர் இந்த விஷயத்த சொல்றாரு அப்ப நீங்க தவறா எடுத்துக்கிறது இல்லை ஆனா நான் சொல்லும்போது போது உங்களுக்கு தவறாப்படுது என்ன படுதுன்னா கண்டிப்பா இது அலசி ஆய்வு செய்யப்பட வேண்டியதுதான் வேண்டியது தான் ஜோ லோக் பியார் முகபத் கருத்து வோ கேத்தே கி உஸ்மே கபி தர்மாடி நீ ஆதா वो किसी शायर ने कहा है ना ना उम्र की सीमा हो ना धर्म का हो बंधन जब प्यार करे कोई तो देखे केवल मन तो इसमें धर्म का बीच में आ गया नंदा ने लिया परस्पर संबंध ये। ये ये मैंने दारुल लुरूम के उस्तादों से पूछा वहां के जो मौलवी साहब है उन्होंने पूछा उन्होंने कहा लोगों का आपसे रिश्ता है दो चार पांच ऐसे केसेस हैं इसको मजहब के नाम पर नफरत की आग में बदल देना इसके लिए योगी जी जहर उगलें ये ठीक नहीं है और मुस्लिम पंडव और हिंदू पायन का कल्याण चकल्ला आना सही हम बोल दो आदेल अब रे केंद्र आठ शेप बनें ये लायन कर दियो माहौल ऐसा ले रखना காஷ்மீரில் நடக்கிறதுக்கு எதிரான ஃபத்வா அறிவிச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும் மொத்த தேசத்துலயே ஏன் பொதுவான சிவில் சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க தயங்குறீங்க நீங்க பல ஆண்டுகளா இந்த துர்பாக்கியமான நிலைமை நடிக்குது இந்த தேசத்தோட பெரும்பான்மை சமுதாயம் தேசத்துல பொது சிவில் சட்டம் வேணும்னு கேட்குது இந்த தேசத்தின் பெரும்பான்மை சமுதாயம் தனக்குன்னு சிறப்பு உரிமைகள் எதையுமே கேட்கல இச்சமய இச்சமய में, में हम बात कर रहे हैं वो आपके आरोप की जिसको आप लव जिहाद कह रहे हैं मौलाना असद मदनी का बयान मैंने देखा उन्होंने कहा कि योगी आदित्यनाथ कौन होते हैं ये कहने वाले कि ये जिहाद है या ये लव है अगर ये तय करना है तो सुप्रीम कोर्ट के जज हाई कोर्ट के जज उनको नियुक्त कर दिया जाए वो ये बताएं कि ये लव जिहाद है या ये वाकई में एक मोहब्बत करे नोड़ा पकड़ा लिया आप कह रहे हैं कि अगर मुसलमान लड़का हिंदू लड़की से शादी करे तो ये लव जिहाद है आपकी पार्टी के तीन प्रवक्ता हैं शाहनवाज हुसैन उन्होंने हिंदू लड़की से शादी की है नकवी उन्होंने उन्होंने हिंदू लड़की से की है, एम जे उन्होंने हिंदू लड़की लड़की से से शादी शादी की की है, है, तो बीजेपी के ये तीनों प्रवक्ता लव जिहादी हो गए? मुख्तारे तेज तुम्हें भारत पार निका तिरण तेज நீங்களும் நமாஸ் படிங்கன்னு அவங்கள கட்டாயப்படுத்தலை அதுவரை அவங்க ஏத்துக்காத இஸ்லாமிய அடிப்படை கோட்பாடுகளை இனிமே நீங்களும் கடைபிடிக்கணும்னு வற்புறுத்தல அவங்க மேல வலுக்கட்டாயமா திணிக்கல ஆனா ராஞ்சியில இப்படி நடக்கல பத்தி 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 கோயிலுக்கு போறாங்க அவங்க தீபாவளி தீபாவளிய கொண்டாடுறாங்க தீபாவளியையும் கொண்டாடுறாங்க ஹோலியையும் கொண்டாடுறாங்க அப்போ நான் ஒண்ணு கேக்குறேன் தேவ்பந்தோட மௌல்வி ஹோலி பண்டிகைய கொண்டாடுவேன்னு பத்வாபு அறிவிப்பாரா தீபாவளி பண்டிகையில கலந்துக்கிறது பத்தி அவர் பேசுவாரா அவரால் செய்ய முடியாது அவர் செய்ய மாட்டார்னு எனக்கு தெரியும் ஆகையால் இந்த பண்டிகைகளை கொண்டாட கூடாதுங்கிறது பத்தி அவரால் பேச முடியுமே தவிர இந்த மூன்று தலைவர்களும் வீட்டில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களே யோகி ஜி ஜோ முஸ்லிம் லோக ஷாரு ஹிந்து आमिर खान ने भी हिंदू लड़की से शादी की ये जिहादी थोड़ी हो गए जिहादी पति सोने ने लिया जिहाद खफर ना यदा सोने यार சொல்லி போ தயாப்பேன் என்ன உதாரணம் தேசம் எல்லாம் நான் சொல்றேன் மாதத்தான் சொல்றேன் நாங்க நாங்க ஏன் இருக்கோம்னா समुदाययத்தோட வெளிपुனர் உள்ள குடிமகன்ங்கர மூலையில இதுக்கு எதரா குரல் கொடுக்கிறது એમ கடமை இது সমূহம் மற்றும் சமூக கண்யத்துக்கு எதிரானது நாங்க இதுக்கு எதரா குரல் எழுப்பியாகணும் குரலை எழுப்பிட்டே இருப்போம் தேबंद के उलेमा है उन्होंने कहा कि ये एक इस्लाम के खिलाफ साजिश है योगी आदित्यनाथ और उनके साथी मुसलमानों को बदनाम करने के लिए उन्होंने लव जिहाद नाम का शब्द इजाद किया है இந்த சொல்ல நாங்க யாரும் பயன்படுத்தல இந்த சொல் கேரளத்திலிருந்து வந்திருக்கு மொத்த தேசத்திலையும் கேரளம் தான் முதன் முதலா இதுக்கு இரையாயிருக்கு கேரளத்துக்கு பிறகு கர்நாடகம் உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசத்திலேயே மேற்கு உத்தரப்பிரதேசம் அதிகமாக பீடிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட பகுதி துரதிருஷ்டவசமா அங்க இப்ப அமைஞ்சிருக்கிற அரசாங்கம் இந்த மாதிரியான சக்திகளுக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்குது ஆகையால இந்த சொல்ல நான் ஒண்ணும் கொடுக்கல இந்த சொற்கள் அங்க புழக்கத்தில் இருந்துட்டு இருக்கு அதோடு மேலவும் இந்த இஸ்லாத்தின் பெயரால செய்யப்படுறதால இது ஜihadங்கிற பேர் அழைக்கപ്പെട്ടിருக்கு லேக்கின் ஆப்பிஸ் கர்னே கா असर क्या हुआ है कोई भी मुस्लिम लड़का अगर हिंदू लड़की से प्यार करता है आपकी छल कपट जबरदस्ती बात नहीं कर रहा हूं मोहब्बत हो जाती असल में तो भी लोग उसको परेशान करते हैं దనము సైది తాళ్ళ걸 వరద దనము నీంగలే பாக்குறेंगे దనదను இந்த மாதிரி நடக்குது మొదల ఆవం பேயர் ஒண்ணார்க்கு மாத்தப்பட்ட பேயர கொஞ்சம் மாத்தி பிறகு ஒரு সময় உண்மையான பேயர் வெளியாகும்போது அந்த பெண் தா ஏமாற்றப்பட்டதா உணrarava